அடே தம்பி, எங்கியடா உன்னை காணேலே என்று நினைச்ச நான். நீ பண்டால பிளேன் விட்டு பார்த்த, நீ எங்கேயோ போய் விழுந்த நீ.
ஆனாண்ணே ஆனாண்ணே, நான் இங்கே இருக்கிறேன் ஆனாண்ணே.
வாடா வாடா தம்பி.
ஓமண்ண வாரனண்ண வாரனண்ணே.
தம்பியா இங்க பார், அவனவன் இல்லாதது அவரவர் பாடு பெரும்பாடாத்தான் இருக்குது.
ஏனண்ண ஆனாண்ணே வாரனண்ண வரண்ண வரண்ண வாரே.
என்னடா மூடா உண்ட பிளேன் என்னடா பறந்ததோடா இல்லை குளத்துக்குள்ள விழுந்து மூழ்கிட்டுதோடா?
அண்ணே ஓமண்ணே, கிடத்துக்கு விழுந்து மூழ்கிட்டு அண்ணே. ஐயோ, நான் பட்ட பாடு பெரும் பாடண்ணே. உங்களை தேடு தேடண்டு தேடி கனகாலமாச்சு, இன்றைக்கு தானே உங்களை பிடிச்சேன்.
சரி சரி வாடா. என்ன புதுனம் தெரியுமே, நாங்கள் ரெண்டு பேரும் இல்லாத இங்கே கணக்கா புதினங்கள் நடந்துட்டுது.
என்ன ஆனாண்ணே?
நீ சொல்கிறத கேட்கணுமடா தம்பி. நீ எல்லாத்துக்கும் அவசரப்பட்டுத்தான் இந்த மூக்கூட வர்ற நீ.
ஓமண்ணே சொல்லுங்க கேப்பமண்ணே.
இப்போ என்ன தெரியுமோடா, பொது வேட்பாளராம் யார் இறங்குறன்ற ஒரு பிரச்சனை இங்கே இருக்கடா. ஏற்கனவே பெரிய மொழிக்காரராம் அவைய மூன்று பேர் வரையின, இங்கால பிறகு சிறிய மொழிக்காரராம்.
என்ன ஆனாண்ணே சிறிய மொழி பெரிய மொழி என்றீங்க?
ஓமடா தம்பி ஓமடா, நீ சொல்றதிலே நியாயம் இருக்குது. கல் தோன்றி மண் தோன்றா காலத்தில் தோன்றின மொழியல்லோடா இது. ஆரடா இவியலுக்கு கற்பிக்கிறது?
ஓமண்ண ஓமண்ண, இத யூஎன்லியே அப்துல் கலாம் ஐயா சொல்லி இருக்கிறார்.
அந்த ஆளுக்கு இருக்கிற அறிவு என்னடா அறிவு? இதெல்லாம் இவங்களுக்கு புரிய வைக்க முடியுமோடா அப்பா?
அண்ணா சொல்லண்ண சொல்லண்ண கெரியா சொல்லண்ண, உங்களோட இதுதான் ரோதனை. ஒரு விஷயத்தை நேரடியா சொல்ல வர மாட்டீங்கள்.
இஞ்ச பாரடா, நான் ஒருதரிலேயும் குற்றம் சொல்ல வரையில, பொதுவாகத்தான் கதைக்க வந்திருக்கேன். உனக்கு தெரியும் தானே, நான் அப்பவும் ஒரு மாதிரி தான், இப்பவும் ஒரே மாதிரி தான்.
சரி என்ன சரி என்ன, விஷயத்துக்கு வாங்கோவன் பாப்பம், என்ன சொல்லுறீங்களண்டு.
பாரடா மூணா, தேர்தலாம், ஜனாதிபதி தேர்தலாம். ஒரு பக்கம் பச்சை சட்டக்காரன், ஒரு பக்கம் சிவப்பு சட்டக்காரன், ஒரு பக்கம் நீல சட்டக்காரன், ஒரு பக்கம் அறிவு வெட்டி கத்திக்காரன் சுத்தியலோட.
இதில் தமிழ் மக்கள் யாருக்கு வாக்களிக்கிறன்றதான் பிரச்சனை.
என்னென்ன இதுல பிரச்சனை இருக்குது சொல்லுங்க அவன் பாப்போம்.
பொறடா தம்பி, இஞ்சால ஆதிக்குடிகளாம் அவியல் பொது வேட்பாளராம் நிற்க போயினியாம். ஒரு பக்கம் பொது வேட்பாளர் தேவையில்லையாம், இன்னொரு பக்கமடா தேர்தலைய நிராகரிப்போமாம், இன்னொரு பக்கம் இப்போ புதுசாக வந்தவியெல்லாம் இருக்கிறியல்லோ அவிய டக்கோடிக்கோடஸ் விளையாட போயினி.
இது என்ன டக்கோடி கோடோஸ் விளையாட்டு? என்ன பாண்டி குண்டு விளையாட்டோ?
இல்லடா தம்பி இல்லடா, இது ஒரு நாட்டினுடைய தலைவிதியை நிர்ணயிக்கிற விளையாட்டடா தம்பி. சின்ன விளையாட்டு இல்லையடா. கரணம் தப்பினா மரணமல்லோடா.
ஓமண்ண ஓமண்ண, பார்த்து நாங்கள் தலைநகர்ல நடந்ததெல்லாத்தையும்.
தமிழர்களுக்கு பொது வேட்பாளர் நிறுத்துறது முதல் பிரச்சனையடா. யாரை நிறுத்துறதுன்றது சரி, நிறுத்தினால் இந்த நாடுகள் எல்லாம் இருக்கல்லோ நாடுகள், அந்த நாடுகள் எல்லாம் ஒருக்கா உத்து பார்க்கும். ஓ, இவ என்ன செய்யின, என்னத்தை செய்ய போயின, என்னத்தை சொல்ல வரீனேன்னு இந்த நாடுகள் எல்லாம் பார்க்குமாடா.
இவையால் என்னத்தை பார்க்கறது என்ன உங்களுக்கு தெரியும் தானே? நல்ல நெல் விளைச்சல் நிலம். அந்த நெல் விளைச்சல் நிலத்துல பெரிய பெரிய அழுக்காரெல்லாம் அடுத்து ஓடினது என்ன? எல்லா நாடுகளும் பார்த்து கொண்டுதானே இருந்த நீங்க. இவியலுக்கு தெரியும் தானே, உங்களுக்கு தெரியும் தானே என்ன? இந்த நாடுகள் எல்லாம் பார்த்து கொண்டிருக்கத்தான் அவ்வளவு பூமியிலே விளைஞ்சிருக்க நெல்லெல்லாம் அழிஞ்சு போனது. இந்த அழிவுகளை பார்த்து கொண்டு மௌனிகளாக இருந்தவியல்லானே இந்த நாடுகள் எல்லாம்.
சரிடா தம்பி சரிடா, நீ சொல்லுறதும் சரிதான். ஆனாலும் இருந்தாலும் ஒவ்வொரு கணக்கிலையும் சரிபில பார்க்க வேண்டிய தேவை இருக்குத்தானே.
சரிதான் என்ன, இப்ப என்னத்தை சொல்ல வாரீங்கள்? விரைவா சொல்லுங்கோன்னு, எனக்கு அடுத்த ஆராய்ச்சி இருக்குது.
டே டே தம்பியா, நீ பழையபடி துவங்குறையடா. ஒருக்கா மூக்குடப்பட்டது போதாதண்டு இப்போ திருப்பி துவங்குற. நீ ஒரு விஷயத்தை செய்யக்கு முன்னம் அது சம்பந்தமாக முழுக்க ஆராய், அது இந்த அறிவை வளர்த்துக்கொள். அதுக்கு பிறகு ஒவ்வொரு காரியத்திலே இறங்கடா. இப்போ நான் சொல்கிறத கேளுடா.
ஓமண்ண சொல்லண்ண சொல்லண்ண, நான் கேட்கிறேன்.
பொது வேட்பாளரை நிறுத்தினாடா உலகத்துக்கு சொல்கிற ஒரு செய்தியா முடியுமடா.
அந்த செய்தி தாண்டா தமிழர்கள் ஏதோ விரும்பினேன் நாடுகள் பதிவு செய்து வைக்குமடா. இன்னொரு பக்கத்தால் இன்னொரு பிரச்சனையும் இருக்கடா தம்பி. என்னென்று தெரியுமோ? இந்த சிவாஜி இருக்கிறாரല്ലോ, சிவாஜி.
என்னென்ன இந்த நடிகர் சிவாஜி அவரை சொல்ல வாரீங்களோ?
அவர் இல்லேடா தம்பி, அவர் நடிப்பில் சிறந்தவர். இவர் தமிழர் அரசியல்லே ஒரு புள்ளி, மிகப்பெரிய புள்ளிடா தம்பி. எந்த சுயநலமும் இல்லாமல், சொத்து பத்தும் சேர்த்து வைக்காமல், வீடு வாகனம் பங்களான்னு சேர்த்து வைக்காமல், இந்த மக்களுக்காக கதைச்சு கதைச்சு கடன்களையும் நல்ல நோய்களையும் வேண்டி இருக்கிற ஒரு சிவாஜியடா.
என்ன சொல்ல வாரீங்கள் அண்ணே? இவ்வளவு பெரிய அரசியல் செய்து கொண்டு சுயநலம் இல்லாத ஒரு ஆள் இருக்கிறாரோ?
ஓமடா தம்பி, அதோ ஒரு ஊரடா. ஊரென்ன ஊரடா, உலகமே அறிஞ்ச, உலகமே வியக்க வைச்ச பெரிய பெரிய மான்களை உருவாக்கின ஊரில் இருக்கிற ஒருவர்.
அப்ப என்ன நானா அண்ணே, அடுத்த சந்ததியில இந்த அரசியல் செய்யறக்க அந்த ஊர்ல ஆட்கள் இல்லையோ?
அந்த ஊரில் இல்லாமல் இருக்குமோடா மூணா? இளமர காய்வா அங்கங்கே இருக்கும். ஆனாலும் இந்த சுயநலமுள்ளாக்கள் இருக்கினியல்லோ, அந்த அவங்கள வரவிட மாட்டாங்கள். எவ்வளவு விலை கொடுத்து ஆண்டாலும் அவங்கள நசுக்கி ஒடுக்கி மறைச்சு தங்கட ஆட்டங்களை காட்டுவீடா தம்பி.
என்ன ஆனா அண்ணே, வீரம் விளைஞ்ச மண்ணில இப்படி செய்யறக்கு இடம் கொடுக்குறாங்களோ?
ஓமடா தம்பி, முதலைய மாதிரி இப்போ இல்லை. முதலைய மாதிரி இருந்தால் வேற மாதிரி இருக்குமடா தம்பி.
சரின்னு சரின்னு விஷயத்துக்கு வாங்க பாப்போம் என்னண்டு.
ஓமடா, அந்த சிவாஜி தானடா. ஏற்கனவே 2 தடவை ஜனாதிபதி வேட்பாளராக நின்றாரடா. அப்போ அந்த பாட்டிக்காரெல்லாம் இருக்கின பாட்டிக்காரர் எல்லாம் நக்கிச்சின நொக்கிச்சின எல்லாம் தண்டிச்சினேடா. இப்போ அவியலே வந்து நிற்கினேடா பொது வேட்பாளரை ரக்கோடுமண்டு.
சரின்னு என்ன இன்றைக்கு கழுதியில மேய்ச்சு கொண்டு நிக்கிறீங்கள்?
ஓமடா தம்பி, கழுதை தேஞ்சு கட்டரும்பாயிடக்கூடாதல்லோ. கழுதையெல்லாம் நல்லா மேய்ச்சி வச்சிருக்கண்டா தம்பி.
அப்ப அண்ணா தேர்தலை நிராகரிச்சு என்ன செய்ய போயினே இன்னொரு டீம்?
உனக்கு தெரியும் தானேடா தம்பி, தேர்தலை நிராகரிச்சா என்ன நடக்குமண்டு. வரக்கூடாதவர்கள் வருவார்கள், பிறகு உனக்கு சொல்லவா வேணும் என்ன நடந்ததுண்டு?
அப்ப ஆனா அண்ணே, அப்ப அந்த டக்கோ டிக்கோ டோஸ் விளையாடுறவியல் என்ன செய்ய போயினே அண்ணே?
இஞ்ச பாரடா, அவியலால் சாதிக்கக்கூடியதொன்றும் பெரிய அளவில் இல்லையடா. சின்ன சின்ன அபிவிருத்திகளையும் சின்ன சின்ன அரசியல் தீர்வுகளையும் பெற்றுக் கொடுக்க முடியுமே தவிர வேறு ஒன்றும் நடக்க போகிறதில்லை. தெரியும் தானே நல்லாட்சி பொள்ளாட்சி என்றெல்லாம் நடந்தது.
அப்ப அதானே இது இந்த டக்கோ டிக்கோ டோஸ் நல்லா இருக்கும் போல இருக்குண்ணே. அந்த விளையாட்டை நாங்க விளையாடுவோமோ?
டே தம்பி, நான் ஒரு விளையாட்டும் விளையாட வரையில. நான் இப்போ எல்லா விஷயத்தையும் சொல்லி இருக்கிறேன். எங்களோட மக்கள் தீர்மானிப்பின நல்ல சரியான ஒரு முடிவை தீர்மானித்து அவியல் செயற்படுவின. அதைத்தான் நான் சொல்ல வந்த நான் ஒழிய வேறு ஒன்றும் இல்லையடா. நீண்ட நாளைக்கு பிறகு உன்னை கூப்பிட்டதுக்கும் அதுதான் காரணமடா. போயிட்டு வரட்டோடா தம்பி.
இல்லையண்ணா இல்லையண்ணா இல்லைண்ணே, என்னுடைய ஆராய்ச்சியை முருகா பார்த்துட்டு போங்கோவேன் அண்ணே.
என்னடா தம்பி இவன்ட ஆராய்ச்சியம்? என்னடா வாழை மொத்து மாதிரி ஒரு தண்டும் நாலஞ்சு வாழை மொத்தியும் வச்சிருக்கிற, இது என்னடா இது?
இது என்ன இது கண்டம் விட்டு பாயிர ஏவுகணை அண்ணே. இது கண்டம் விட்டு பாஞ்சு போய் நான் சொல்ற இடங்களுக்கு ஒவ்வொண்டோ ஒண்டா பிரிஞ்சு போய் விடும் அண்ணே. இது மொத்தம் என்ன வார்கட்டு வார்கட்டு.
அடே இது தேவையில்லாத வேலையடா, வீண் பிரச்சனை வரப்போதடா, கவனமடா கவனமடா.
உங்களுக்கு என்ன ஒரே பொறாமை என்னல என்னென்ன நான் கண்டுபிடிச்சிருவேன் பொறாமை உங்களுக்கு இருக்கு என்னென்ன? ஐயோ ஐயோ ஓடனா ஓட.
என்னடாப்பா ஒரே புகமண்டலமா இருக்கு, இவனுக்கு சொன்னாலும் கேட்க மாட்டான்.
ஐயோ ஆனாண்ணே காப்பாத்தண்ணே காப்பாத்தண்ணே.
எங்கேடா ஒன்றும் தெரியுது இல்லையடா. இஞ்ச வேறன் ரத்த வெள்ளமா கிடக்கடா. வா வா ஹாஸ்பிட்டலுக்கு போவோம்.